அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய காணொளி வேப்பம்பூ தேநீர் பற்றியது. வேப்பம்பூ தேநீர் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள்: உலர்ந்த பன்னீர் ரோஜா இதழ், ஏலக்காய், வேப்பம்பூ. இந்த மூன்று பொருட்களை வைத்து வேப்பம்பூ தேநீர் தயாரிக்கலாம். இந்துக்கள் வந்து புனிதமாக வணங்கக்கூடிய மரம் என்றால் வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தில் பல்வேறு மருத்துவ பயன்கள் இருக்குது. அதில் ஒரு பாகம் தான் வந்து வேப்பம்பூ. இந்த வேப்ப தேநீர் பொடியில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது சித்தர்கள் சொல்லக்கூடியது வாதம், பித்தம், கபம். இந்த மூணு வந்து ஒன்று அதிகமானாலும் ஒன்று குறைஞ்சாலும் நோய் வரும் அப்படிங்கிறாங்க. இதை சமநிலைப்படுத்துறதுக்கு உதவுறது வந்து வேப்பம்பூ. வாதம், பித்தம், கபம் இது சமநிலைப்படுத்த உதவுகிறது. பித்த வாந்தி குணமாகும், சரும வியாதி குணமாகும், இரத்த அழுத்த பிரச்சனை கட்டுப்படும், நீரிழிவு கட்டுப்படும், கல்லீரலில் கொழுப்பு சேராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது, குடல் புண்களை குணமாக்கும், குடலில் சே தோன்றக்கூடிய தட்டைப்புழு, நாடாப்புழு, கொக்கிப்புழு இது போன்ற புழுக்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது வேப்பம்பூ. வேப்பம்பூ தேநீர் பொடிக்கு அழைக்கவும் தொண்ணூறு எண்பது நூற்றி எழுபது நூற்றி அறுபத்தஞ்சு மற்றும் ஒரு எண் தொண்ணூற்றேழு பதினைந்து எட்நூற்றி எண்பது அறுநூற்றி முப்பத்தொம்பது. நன்றிங்க, வாழ்க வளமுடன்.